Hello guys, welcome to the real story. இன்னைக்கு நாம யாரை பத்தி தெரிஞ்சுக்க போறோம்னா thoondilkaran swamy இவரை பத்தி தான் பார்க்க போறோம். தூண்டி வீரன், தூண்டி கருப்பர் போன்ற பெயர்கள் அழைக்கப்பட்டு தமிழ்நாட்டுல சில பகுதிகளில் இவரை ஒரு காவல் தெய்வமாவே வணங்கிட்டு வராங்க. சில இடங்கள்ல இவர் சிலை எப்படி அமைஞ்சிருக்கும்னா, இவர் கையில ஒரு தூண்டில் முள்ளோட இருக்கிற மாதிரி காட்சி கொடுப்பாரு. சில இடங்கள்ல தூண்டில் போட்ட மாதிரி நின்னுக்கிட்டு காட்சி கொடுப்பாரு. இன்னும் சில இடங்கள்ல பாத்தீங்கன்னா இரண்டு கைகளும் இயேசுநாதர் மாதிரி ஆணியில் அடிக்கப்பட்டு காலிலையும் ஆணி அடிச்சு நாக்குலயும் ஆணி அடிச்ச மாதிரி அமைக்கப்பட்டு பார்க்கவே ரொம்ப கொடூரமான வடிவத்துல தாங்க காட்சி கொடுப்பாரு. சில கோவில்கள்ல இவரை அமர்ந்த நிலையில இருக்க மாதிரி இவருடைய சிலைய வடிவமைச்சிருப்பாங்க. சில கோவில்கள்ல இவரை நிக்க வச்சு கையில ஆணி அடிச்ச மாதிரி தோற்றத்துல சிலை வடிவமைச்சிருப்பாங்க. சில ஊர்கள்ல பாத்தீங்கன்னா thoondilkaran அப்படின்னு சொல்லுவாங்க. சில ஊர்கள்ல பாத்தீங்கன்னா தூண்டி கருப்பர், தூண்டி வீரன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் சில இடங்கள்ல தூண்டிக்கார ஐயனார்னு கூட சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு ஊர்லயும் அந்தந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி இவருக்கு ஒரு ஒரு பெயர் வச்சு வணங்கிட்டு வராங்க. சரி, இவருக்கு ஏன் thoondikaran அப்படின்னு ஒரு பெயர் வந்துச்சுன்னா, துரோகிகளையும் எதிரிகளையும் அப்புறம் நிறைய கெடுதல் பண்றவங்க, அநீதிக்கு துணை போறவங்க, இவங்க எல்லாரையும் இவரு தூண்டில் போட்டு இழுத்துடுவாராம். அதனாலதான் இவரை thoondilkaran அப்படின்னு சொல்றாங்க. எதிரிகளை தூண்டில் போட்டு இழுத்துட்டு வந்து தண்டனை கொடுப்பாராம். அதே மாதிரி இவர்கிட்ட எந்த ஒரு கெட்டவனும் தப்பிக்கவே முடியாதாம். எங்க நீ தப்பிச்சு போனாலும் சரி, தூண்டில்ல மாட்டுற மாதிரி இவர்கிட்ட மாட்டிதான் ஆவணுமா. அந்த அளவு பாரபட்சமே பார்க்காம தண்டனை கொடுப்பாராம் இந்த தூண்டில்காரர். ஏதாவது பொருள் திருட்டு போயிருந்தாலோ, இல்ல மாந்திரிகத்தால பாதிக்கப்பட்டு இருந்தாலோ, இல்ல எந்த ஒரு கெடுதல் நடந்து அதனால பாதிக்கப்பட்டு இருந்தாலும் சரி, இவர் காலடியில வந்து நின்னு இவர்கிட்ட முறையிட்டுட்டு போனா போதுமா, அடுத்த நாளே அந்த கெடுதல் பண்ணவங்கள தூண்டில் போட்டு இழுத்துட்டு வந்து பாதிக்கப்பட்டவங்களுக்கான நீதியை வாங்கி கொடுப்பாரு இந்த thoondilkaran. இவர் வந்து எப்போதும் சுருட்டு அப்புறம் பெரம்போடியும் தான் எந்த நேரத்திலையும் வலம் வருவாராம். இவரு குதிரையிலும் வருவாராம். இவருக்கு பொதுவாகவே சில அதீத சக்திகள் இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, சில பல மாந்திரிகக்காரர்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, சாமிகள் எல்லாத்தையும் வசியம் பண்ணி பட்டு நூலை கொண்டு சாமியை கட்டி எடுத்துட்டு போயிடுவாங்களாம்.
ஆனா எந்த ஒரு மாந்திரிகவாதியாலையும் சரி இந்த சாமிய, அதாவது இந்த தூண்டிக்கார சாமிய கட்டவே முடியாதாம். அதையும் மீறி இவரை வசியம் பண்ணி கட்டு போட்டாலும் சரி, தன்னை தானே அந்த கட்டிலிருந்து விடுவிச்சுக்க கூடிய அதிபயங்கர சக்திய சிவபெருமான் இவருக்கு வரமா அளிச்சிருக்காருன்னு சொல்லப்படுது. வேற எந்த ஒரு தெய்வத்துக்குமே சரி தன் கட்டை தானே அவுக்குற அளவுக்கு அந்த சக்தி யாருக்குமே கிடையாது. ஆனா இந்த thoondilkaran சிவனுடைய அம்சமுடையவர், சிவன் கிட்ட வரம் வாங்கி வந்தவர். அதனால இந்த thoondilkaran சாமிக்கு மட்டும் இந்த அதீத சக்திகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம மற்ற பரிவார தெய்வங்களை யார் கட்டுனாலும் சரி அந்த கட்டையும் உடைக்கிற அளவுக்கு சக்தி படைச்சவர் தான் இந்த thoondilkaran. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இவர் ஐயனாருக்கு அடுத்தபடியா ஒரு முதன்மை காவல் தெய்வமா நிப்பாரு. எப்படின்னா ஐயனாருக்கு தம்பின்னு கூட வச்சுக்கலாம், மூத்த தம்பின்னு வச்சுக்கலாம். மற்ற சிறு தெய்வங்களோட சக்திகளுக்கெல்லாம் இவர் ஒரு தூண்டுதலா இருப்பாராம். எப்படின்னா ஒரு சும்மா இருக்கிற ஒரு தெய்வத்தை தூண்டி விட்டுருவாராம். அதாவது மற்ற சிறு தெய்வங்களை ரொம்ப ஒரு ஆக்ரோஷமாவும் ஒரு சந்தோஷமாவும் அதை மாத்தி விட்டுருவாராம். சில சாமிகள் சக்தி இழந்து ரொம்ப அமைதியா இருக்குமா. அந்த மாதிரி நேரத்துல இந்த தூண்டிக்காரர் வந்தாருன்னா அந்த சாமிய ஒரு வித தூண்டுதல் பண்ணி விட்டோன்னு அந்த தெய்வங்கள்லாம் ரொம்ப ஒரு ஆக்ரோஷமா ஆயிடுமா. அதனாலேயே இவரை தூண்டில்காரன்னு சொல்லி இன்னொரு சைட்லயும் அழைச்சிட்டு வராங்க. இத மாதிரி தெய்வங்களை பற்றியும் அதீத சக்திகளை பற்றியும் பல சுவாரஸ்யமான விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம ரியல் ஸ்டோரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும்.